கன்னி ராசியினருக்கான 2026 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். எங்கும் எப்போதும் புதுமையையும் புரட்சியையும் புகுத்தி பார்க்கும் நீங்கள் உழைப்பால் உயர்ந்து நிற்பவர்கள். மூளையையே மூலதனமாகக் கொண்டு முன்னேறுபவர்கள். உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கும் நேரத்தில் இந்த 2026ஆம் ஆண்டு பிறப்பதால் மறைமுக எதிர்ப்புகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். அலைபாய்ந்த மனம் இனி அமைதியாகும். மனதில் இருந்த பயம் விலகும். கம்பீரமாக பேசுவீர்கள். பணப்புழக்கம் பல வழிகளில் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் சாதகமாக முடியும். பங்காளி பிரச்சினைகள் ஓயும். அடகிலிருந்த நகைகளை மீட்பீர்கள். எனினும் வெளிப்படையாக பேசுகிறேன் என்ற பெயரில் யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீர்கள். குரு பகவான் பெயர்ச்சி பலன்கள். 1/1/2026, 31/5/2026. குரு பகவான் 10ஆம் வீட்டில். எந்த வேலையும் இழுபறியாகி முடியும். அரசாங்க சம்பந்தமான விஷயங்களில் கவனம். உங்களை பற்றிய விமர்சனங்கள், வதந்திகள் பரவும். பொறுமை மிக அவசியம். 1/6/2026, 14/10/2026. குரு பகவான் லாபஸ்தானத்தில். வராமலிருந்த பணம் தடையின்றி வரும். பொன் பொருள் சேரும். நவீன எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குவீர்கள். சமூக வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். 14/10/2026, 31/10/2026. குரு பகவான் 12ஆம் வீட்டில். குடும்பத்துடன் சுற்றுலா, ஆன்மீக பயணம், சேமிப்புகள் ஓரளவு கரையலாம். சுக்கிரன் மறைவு அண்ட் செவ்வாய் மறைவு. 5/2/2026, 1/3/2026. ஆறாம் வீட்டில் சுக்கிரன் மறைவு. வாகன பழுதுகள், மறைமுக எதிர்ப்புகள், தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். 11/5/2026, 20/6/2026. எட்டாம் வீட்டில் செவ்வாய் மறைவு. சிறு விபத்துகள், பொருள் இழப்புகள், அவசர முடிவுகள் வேண்டாம். சனி ராகு கேது பலன்கள். கண்டக சனி முழு ஆண்டு. முன்கோபத்தை குறையுங்கள். திடீர் முடிவுகள் வேண்டாம். பொறுமையே வெற்றிக்கு வழி. டிசம்பர் 4 வரை. கேது 12ஆம் வீட்டில். காரிய தடைகள், விரய செலவுகள், யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். ராகு ஆறாம் வீட்டில். வழக்குகளில் வெற்றி, தடைப்பட்ட வேலைகள் முடியும். டிசம்பர் 5 முதல். கேது 11ஆம் வீட்டில். லாபம், சொந்த வீட மனை வாங்கும் யோகம், பழைய கடன் தீரும். ராகு ஐந்தாம் வீட்டில். சாதுரியமான பேச்சால் காரிய வெற்றி. உடன் பிறந்தவர்களை அனுசரித்துச் செல்லுங்கள். குடும்பம், கல்வி, தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். இல்லத்தரசிகள் குடும்ப விஷயங்களை எல்லோரிடமும் பகிர வேண்டாம். கன்னி பெண்களுக்கு தடைப்பட்ட கல்லூரி படிப்பை தொடர வாய்ப்பு. மாணவ மாணவிகளுக்கு தேர்வில் நல்ல மதிப்பெண். வியாபாரம். ஜூன் மாதத்திலிருந்து பெரிய நிறுவன ஒப்பந்தங்கள். பழைய சரக்குகளை விற்று தீர்க்க நவீன யுக்திகள். வருட இறுதியில் புதிய முதலீடுகள். ஹோட்டல், இரும்பு, ஸ்பெகுலேஷன் துறைகளில் லாபம். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்களுடன் இணக்கமாக செயல்படவும்.
உத்தியோகம், கலைத்துறை. மே மாதம் வரை வேலை சுமை, தகுதிக்கேற்ற சம்பள உயர்வு. மேலதிகாரி உங்களை புரிந்து கொள்வார். சக ஊழியர்களிடம் கவனம் தேவை. கணினி துறையினருக்கு இழந்த சலுகைகள் மீண்டும் கிடைக்கும். வெளிமாநிலங்களிலிருந்து புதிய வாய்ப்புகள். கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள், மூத்த கலைஞர்களின் ஆதரவு. வெற்றி உறுதி. 2026ஆம் ஆண்டு ஒரு பக்கம் சலசலப்புகளையும் சங்கடங்களையும் கொடுத்தாலும் மறுபக்கம் சந்தோஷம், முன்னேற்றம் இரண்டையும் சமநிலையாக தருமாண்டாக அமையும். பரிகாரம்: திருநெல்வேலியிலிருந்து பாபநாசம் செல்லும் சாலையில் 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சேரன் மகாதேவியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மிளகு பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து வணங்குங்கள். அனைத்திலும் வெற்றி கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள்.